ராமகிருஷ்ணன் அவர்களே வரவேற்று பொன்னாடை போர்த்தி அவர்களை பெருமை சேர்க்கின்ற வகையிலே நமது அண்ணன் ராமகிருஷ்ணன் அவர்கள் பொன்னாடை போர்த்தி அவர்களை வரவேற்பதிலே மகிழ்ச்சி அடைகின்றோம். தொழிலதிபரும் இந்த சமூகத்தினுடைய விடியலுமாக இருக்கின்ற எனது பாசத்திற்குரிய தலைவர் ஜெயராஜ் அண்ணன் அவர்கள் ஐரவன்பட்டி முருகேசன் அவர்களுக்கு பொன்னாடை போர்த்தி சிறப்பிக்கின்றார்கள். அவர்களை விழா குழுவின் சார்பாக வருக வருக என வரவேற்கின்றோம். அப்பாத்துரை அவர்கள் ஐயா ரமேஷ் தேவேந்திரன் அவர்களுக்கு பொன்னாடை போர்த்தி பெருமை சேர்த்துக் கொண்டிருக்கிறார்கள்.
முடியும், அதிகாரத்தை கைப்பற்ற முடியும். ஆணவ திமிரு எல்லாத்தையும் சந்திக்கக்கூடிய
ஜெயராஜ் அவர்கள் கௌரவிக்கின்றார்கள்.
தேவருக்கும் தேவேந்திரருக்கும் சண்டை இழுத்து விடணும். அப்ப அவங்க கிட்ட தான் கடையை திறக்கணும்னு சொல்லி திறந்து வச்சு இந்த தேவேந்திர மக்களையும் தேவர் மக்களையும் குடிச்சு வம்பா ஆகிவிட்டு இருக்குது. நம்ம வந்து ஒண்ணுமே வந்து தயவு செய்து குடிக்காதங்க. எல்லாரும் கண்டிப்பாக நம்ம வந்து படிச்சு வேலைக்கு போகணும், அரசு வேலைக்கு போகணும், மது கடைக்கு போக கூடாது. அது எங்களுடைய வேண்டுகோளா வச்சு நாங்க எல்லா ஊர் குடும்பங்களையும் வச்சு ஒற்றுமைப்படுத்தி 45 வருஷமாக நம்ம ஓட்டு போட்டு நம்ம தேவேந்திர மக்களுக்கு பல இழப்புகள் தான் நடந்திருக்கு, உயிர் சேதம் தான் நடந்திருக்கு, நமக்கு எந்த விடிவும் கிடைக்கல. அதனால இந்த திருப்பு தேர்தல் கண்டிப்பாக நம்ம அவங்களுக்கு ஒரு தக்க பாடம் கற்றுக் கொடுக்கணும். இன்னைக்கு சொல்ல போனா இன்னைக்கு ஐயரம்பட்டி முருகேசன் இன்னைக்கு உலகமே திரும்பி பார்க்கக்கூடிய லெவலுக்கு அவருடைய புகழ் வளர்ந்து அனைத்து சமுதாயத்துக்கும் அள்ளி கொடுக்கக்கூடிய சமுதாயத்துல தேவேந்திர மக்கள் இருக்கிறாங்க. அவருடைய வளர்ச்சி பிடிக்காம அரசியல்வாதி பொய் வழக்கு போட்டு அவரை கேவலப்படுத்திட்டு இருக்கிறாங்க. நம்ம ஒற்றுமை இல்லாத ஒரே காரணத்தினால அவர் வளர்ச்சியை அரசாங்கமே திட்டமிட்ட சதியில அவரை பொய் வழக்கு போடுறாங்க. இப்படிப்பட்ட சமுதாயத்தில் நம்ம இருக்கிறோம். நம்ம வந்து நாட்டுக்கே உணவு கொடுத்த தேவேந்திர பிள்ளைகள் நம்ம எப்படி பட்டியலினத்துல இருக்கோம்? இன்னைக்கு நம்ம தோட்டத்துல விளையிற வெண்டைக்காய், கத்தரிக்காய், சீனரிக்காய், இது கீரை, உணவு அவ்வளவு திங்குது. அது உங்களுக்கு எசியா தெரியலையா? இது மட்டும் தான் உங்களுக்கு எசியா தெரியுதா? பள்ளிக்கூடத்துல எஸ்சி பையங்க எந்திரிச்சு நின்னுங்க, எஸ்சி கலெக்டர் எந்திரிச்சு நின்னுங்க, இது தாசில்தார் எஸ்சி கலெக்டருங்க. அப்படிப்பட்ட சமுதாயத்துல நம்ம பிறந்து இந்த தீண்டாமைன்னு ஒண்ணு வச்சு நம்மளை வந்து முட்டாளாக்கி இருக்கான். நாங்க பிசிஆர் காசே வேண்டாம்னு தான் சொல்லுவோம். நாங்க பட்டியல இருந்து வெளியே போகணும் தான் நாங்க அனைத்து ஊர்லயுமே ஐயா ரமேஷ் தேவேந்திரன் கூட இருந்து நம்ம ஊர் ஒற்றுமையை கண்டிப்பாக கொண்டு வரணும்னு சொல்லி வரக்கூடிய தேர்தலில் அவங்களுக்கு நல்ல பாடம் கற்றுக் கொடுக்கும்படி தாழ்மையோட கேட்டுக்கொள்கிறேன். எல்லாரும் அரசு வேலைக்கு போங்க, அரசு மதுக்கடைக்கு போக வேண்டாம்னு சொல்லி இதை முடிக்கிறேன். வணக்கம். ஊர் சார்பாக ஐயா கரம்பே.